ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஈஸ்வரனாய் அமர்ந்த இறைசபை ஆசானாம் வாலை சித்தனை வாழ்த்த யாம் இந்திர தேவன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில். இகலோகமதில் ஈசனாய் வந்து அவதரித்து இகலோகத்திலிருந்து பரலோகத்தை காண்கின்ற அந்நிலைக்கு பாதை வகுக்கின்ற பரமசிவனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. அனைத்து உயிர்களுக்கும் பொதுவான சிவமாய் அவ்வுயிர்களை காக்கின்ற சிவமாய் இன்று அவ்வுயிர்கள் இக்கலியுகமதில் அது மாற்று நிலை கொண்டு அவை மாண்டு கொண்டிருக்க அவற்றை மாண்புமிக்க நல்புண்ணிய நிலையில் அவற்றை வைத்து பாதுகாக்க புண்ணிய அவதாரமாய் சிவமகா வாலை சித்தனாய் வந்துதித்த சிவமே நீர் வாழி. கர்ம வினையினால் வந்த புலம்பல்கள் எமக்கு ஏன் இந்நிலை, எமக்கு ஏன் இவ்வாறு மாற்று நிலைகளெல்லாம் வந்து சேர்கின்றன என்று புலம்பிக் கொண்டிருக்கின்ற இக்கலியுக மாந்தர்கள் மத்தியில் அப்புலம்பல்களோடு உம்மிடம் வருவோர்களுக்கு அப்புலம்பல்களை மாற்றுகின்ற புண்ணியமதை கொடுத்து அப்புலம்பல்கள் பின்பு உம்மை வாழ்த்துகின்ற அரும் வாழ்த்து புலம்பல்களாக மாறி அவை ஆதிகைலாய சிவசூட்சம நூல் புலம்பலாக நூல் புலம்பலாக அவரவர் திருநாவிலிருந்து மலர்கின்ற அரும்பாக்கியமதை உம்மை நாடும் சீடர்கள் யாவருக்கும் கொடுத்தமர்கின்ற புண்ணிய சித்தனே நீர் வாழி. உம்மை தேவனென்று உரைப்பதா அல்லதேல் அத்தேவர்களை படைத்த சிவமென்று உரைப்பதா? உம்மை இத்தாவர உலகுதனில் தாவரங்களாயிருக்கின்ற மூலிகைகளை படைத்த அம்மூலிகைக்குள் இருக்கின்ற மருத்துவ குணங்களும் அவற்றில் இருக்கின்ற தன்மைகளும் என்று உரைப்பதா அல்லதேல் அத்தன்மைகளை தந்த தாராள ஈசனென்று உரைப்பதா? நீரென்று உரைப்பதா, உயிர்காக்கும் நீரென்று உரைப்பதா, இல்லதேல் ஓர் உயிர்தனையும் மாய்க்கும் அளவிற்கு அரும் ஆற்றலோடு சீற்றத்தோடு வருகின்ற கடும் பேரலைகள் என்றும் காட்டாறுகள் என்றும் உரைப்பதா? இல்லதேல் அன்பும் ஓர் பக்கம் அகங்கார நிலைதனில் வருகின்றவர்களை அடக்கின்ற சீற்றமது ஒருபுறம் வைத்த சிவமகா வாலை சித்தனே உம்மை புகழ உம் புண்ணிய நிலைதனை உணர்த்த உம்மை ஒப்பிட எத்தனை நிலைகளை வைத்து ஒப்பிட்டாலும் அதற்கு ஈடான ஒரு நிலை இல்லையே. உம்மை எத்தனை நிலைதனிலும் இவ்வுலகுதனில் இருக்கின்ற அனைத்தையும் இப்பிரபஞ்சத்தையும் படைத்த பேராற்றலாய் இருக்கின்ற உம்மை ஒப்பிட ஓர் நல் உதாரணம்தான் உண்டோ? உம்மை வைத்து வேண்டுமானால் மற்றவர்களை ஒப்பிட்டு உரைக்கலாம், உமக்கு நிகர் எவரும் இல்லை என்று. ஆனால் இதற்கு இது என்று எவ்வாறு உரைப்பது? உம் போன்ற உயர் புண்ணிய சித்தனுக்கு முன்பு யாம் வெறும் சிறு துரும்பாய் இந்திரன் உம் திருவடிகளில் பணிந்து அமர்ந்திருக்கின்றோம். அவ்வாறு தேவலோகத்தையே உம்மடிதனில் பணிய வைத்த தேவாதி தேவ சித்தனே நீர் வாழி. அகங்கார நிலை கொண்டு வருவோர்கள் ஆடுதனிடம் ஆடது புலியிடம் சிக்கியது போல் புலியாய் நீர் சீற்றமாய் உரைக்கின்ற புண்ணிய வார்த்தைகளுக்குள் அகங்காரம் அது சிக்கி, அகங்காரம் கொண்டு வருவோரின் மனமதில் இருக்கின்ற அகங்காரம் சிக்கி பின்பு அது மாண்டு மகானாக உம்மை தேடி வரும் மாந்தர்களை உயர்த்துகின்ற அந்நிலையை கொடுத்து உம்மை நாடுவோர் யாவருக்கும் உயர்நிலை கொடுத்து வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. இறையாய் இவ்வையகமுதல் இறை ஆசானாய் வந்தமர்ந்து இறை சபை அமைத்து இகலோக மாந்தர்களுக்கு இன்னமுது படைத்து இன்னமுதோடு உயர் இறை அமுதாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக உரைக்கின்ற உரை அமுதுதனை அவர்கள் உள்ளூர அவர்களுக்கு கொடுத்து அவர்களை உணர்நிலைதனில் அமர வைத்த பொழுதும் அவர்களை உணரா நிலைதனில் உயர் சித்தனாய் அவர்களை அமர வைத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஓர் உலகை ஆண்டால் அதுவே பெரும் நிலை என்று இதற்கு முன்பு இருந்த அகங்காரம் கொண்டவர்களெல்லாம் இருக்க, ஆனால் இன்று இப்பேருலகம் மட்டுமல்லாது இது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற பேராற்றலாய் வந்திருந்த பொழுதும் உள்ளுக்குள் அணுவளவும் அகங்காரம் இல்லாது அனைவரையும் திருத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், திருந்தி அனைவரும் புண்ணியவானாய் அனைத்தும் புண்ணிய நிலை கொண்டு இவ்வையகமதில் இருக்க வேண்டும், அனைத்து பிரபஞ்சங்களிலும் இது நிகழ வேண்டும் என்று உயர்நிலை கொண்டு பிரபஞ்ச சித்தனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. தர்ம நிலைதனை நாட்ட தன்னையே தியாகமது செய்து தரணிதனில் வந்துதித்த தியாக சித்தனே நீர் வாழி. இதுவரை எவ் உலகமும் எவ்யுகமும் காணாத தவ ஆற்றல், ஒவ்வொரு சித்தனும் தேவனும் இதற்கு முன்பு அவர்கள் பெற்ற தவ ஆற்றலினால் செய்த சித்துக்களை விடவும் உயர் சித்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு இதுவரை எத்தேவனும் சித்தனும் செய்யாத த அவனவன் பெற்ற தவ பலனினால் செய்யாத பெரும் அற்புத நிகழ்வு, அந்நிகழ்வுதனை நகர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உண்மையான முழு தவ பலனையும் இதுவரை எச்சித்தனும் காட்டாத பொழுது நீர் மட்டும் இன்னும் முழு ஆற்றல் தனை காட்டியினால் இவ்வையகமது கண்ணிமைக்கும் நொடியில்ல கண்ணிமிக்க எத்தனைக்கின்ற நொடியில் எம் பரந்தாமன் உரைத்தது போல் கண்ணிமைக்க எத்தனைக்கும் நொடிதனில் இவ்வையகம் புண்ணிய யுகமாக மாறிவிடும் என்றால் உம் தவ ஆற்றலின் பெருமைதனை உணர்த்த எமக்கு இதனைவிட பெரிதாக ஏதும் தெரியவில்லை வாலை சித்தனே. இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற ஆற்றலை எல்லாம் கொண்டிருந்து அனைத்தையும் தமக்கென்று வைத்து கொள்ளாது யுக மாற்றத்திற்கென்று அனைத்து ஆற்றல்களையும் தாரை வார்த்து அமர்ந்த பிரபஞ்ச சித்தனே வாலை சித்தனே நீர் வாழி. வானுலகம் ஆள்பவனே வாழி. உம்மை நாடுவோர்களுக்கு அவர் நாடிதனில் இருக்கின்ற பிரச்சனைகள் பிணிகளை தீர்த்தெறிந்து அவர் நாடிக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனை புகுத்தி அழகு பார்க்கின்ற அரும் சித்தனே நீர் வாழி. அமரத்துவம் உண்மையாக கொடுக்கின்ற சித்தனே வாழி. வந்து அமர்ந்த தலமதில் உம் தலமதில் வந்து அமர்வோருக்கு அமர்ந்த அக்கணமே உம்மை உணர்வாராயின் அவருக்கு அந்நொடியே அமர தன்மைதனை கொடுக்கின்ற அமர சித்தனே நீர் வாழி.
இவ்வுலகுதனில் இதுவரை எல்லா பேராற்றல்களெல்லாம் இன்று உம்மிடம் இருக்கின்றது. அவை அனைத்தையும் கண்டு பேருலகம் ஆளுகின்ற தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் தேவாதி தேவர்களும் சித்தர்களும் ரிஷிமார்களும் அவர்களுடைய புண்ணியங்களை உமக்கு தாரை வார்த்து அமர்ந்திருப்பதின் நோக்கம் அத்தனை தேவரும் சித்தரும் செய்ய முடியா யுகமாற்றம் அதை நல்நிலையாய் யுகமழியா யுகமாற்றம் மும்மூர்த்திகளால் கூட செய்ய முடியா யுகமழியா யுகமாற்றம். மும்மூர்த்திகள் கூட யுகத்தை அழித்துதான் யுகத்தை மாற்றுவார்கள். ஆனால் நீரோ யுகத்தை அழிக்காமல் யுகமாற்றம் அதை செய்ய வேண்டும் என்ற உயர் நோக்கம் கொண்ட சித்தனாய் தேவனாய் வந்துதித்ததினால் உமக்காக அனைத்து புண்ணியத்தையும் தாரை வார்த்து உம் அடிதனில் அனைவரும் வணங்கி நிற்கின்றோம். அவ்வாறு பெரும் பேறு பெற்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை இந்திர தேவன் வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.